சிம்ம ராசி, சிம்மம் சீறி பாயக்கூடியது, வல்லமை பெற்றது, வாழ்க்கைக்கு உகந்தது சிம்மராசி நேயர்கள். மிகவும் மென்மையானது, மிகவும் கடுமையானது ஒன்றே ஒன்றுதான், அது மனிதனுடைய மனம். மிகவும் வன்மையானது, மிகவும் திண்மையானது, மிகவும் மென்மையானது, வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடியது. வசந்தத்தை கொடுக்கணும் அப்படின்னா எதை வேணாலும் சாதிக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி. அப்ப சிம்ம ராசிக்கு எப்போது விசுவாவசு வருஷத்துல எப்படி இருக்கும்? கடந்த விசுவாவசு ஏற்கனவே மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நீங்க அஷ்டமத்து சனிக்குள்ள வந்துட்டீங்க. அஷ்டமத்து சனிக்குள்ள வந்துட்டீங்க. கடகத்துல இருந்து உங்களை கொடுத்துட்டாரு, கடகத்துல இருந்து உங்களை ஒப்படைச்சு கொடுத்துட்டாரு. அப்ப என்ன செய்யணும் அடுத்து? அப்ப கடகத்துல கொடுத்துட்டா நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு இப்போது உங்களுடைய தசா புத்தியை பார்த்துக்குங்கள், உங்களுடைய சர்ப்ப சாந்தியை பார்த்துக்குங்கள், உங்களுடைய தசா சாந்தியை பார்த்துக்குங்கள், என்ன தசா புத்தி என்ன அந்தரங்கிறத பார்த்துக்கோங்க, குறிப்பாக என்ன லக்னங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உங்க தொழில், உங்களுக்கு வேண்டிய தொழில், உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் தயவு செய்து எடுத்துக்கோங்க. கூடுமானவர் அரசியலுக்கு போறவங்களுக்கு நிறைய லாபம். சிம்மராசி நேயர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல போறவங்களுக்கு அரசியலுக்கு போன மிகப்பெரிய லாபம். நிர்வாகம், அரசியல், நிர்வாகம், அரசிதழ், அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அரசு சம்பந்தப்பட்ட வேலை, வேற அரசியல் மட்டும் இல்ல, அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை, இப்படி எல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு விசுவாவசு வருஷம். ஏன்னா உங்க ராசிநாதன் இந்த ஆண்டுல சித்திரை மாதத்துல சித்திரை கனில சித்திரை விசுல உச்சம் பெற்று அக்னி நட்சத்திரமாக மாறப்போகுது. அக்னி நட்சத்திரமா மாற போறாருங்க. அப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு? எல்லாமே நல்ல அக்னி நட்சத்திர கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். இடம் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, கோயிலே கிடைக்க மாட்டேங்குது. பிள்ளையார் கோயில் தான் நம்ம போகணும். தெரு தெருவுக்கு நமக்கு பிள்ளையார் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப பிள்ளையார் கோயில் தான் போகணும். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம், அந்த அளவுக்கு பக்தியின் உச்சம், அந்த அளவுக்கு இல்லீகலுடைய உச்சத்துக்கு மேல உச்சம். அப்படி இருக்கும் பொழுது சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி முதல் சுற்றா முதல் வயது, இரண்டாவது சுற்றா இரண்டாவது வயது, மூன்றாவது சுற்றா மூன்றாவது வயது. இருபதா நாற்பதா அறுபதா பாத்துக்கோங்க. இருபதா நாற்பதா அறுபதா, அவ்வளவுதான் வித்தியாசம். இருபதா மிக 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 கவனம், நாற்பதா மிக கவனம், அறுபதா தேவையில்லை. ஈஸ்வரர் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் இழக்க வச்சாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இனி நல்ல நிலைமைக்கு உங்களை கூட்டிட்டு போறாரு. எங்க காட்டுக்கு. அதான் அறுபதுக்கு மேல. அதனால நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. ராசன் உச்சம் பெற்றிருக்கிறான். என்ன கஷ்டம்? கும்பத்துக்கு வக்கரம் வரும்போது, கடகத்துக்கு குரு வக்கரம் வரும்போது, செவ்வாய் சனி சேர்க்கை வரும்போது, இந்த மாதிரி காலகட்டத்துல கீழே நம்பர் கீழே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த தேதிங்கிறத உங்களுக்கு நாங்க விளக்கமா சொல்றோம். உங்க ஜாதகத்துக்கு வரும்போதுதான் அந்த செவ்வாய் சனி பார்வையும் குரு வக்கரமும் சனி வக்கரம் பத்தி நம்ம பேசணும். அப்ப ஈஸ்வரன் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, வழிபா பஞ்சலோக வழி, பஞ்சமூர்த்தி வழிபாடு, பஞ்சபுராண வழிபாடு, இதெல்லாம் சிறப்பா செஞ்சு வந்தா நிச்சயமாக அரசுல நீங்க ஒரு அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, இல்ல அரசியல் முன்னோடியாக வருவதற்கான வாழ்க்கை இந்த ஆண்டு உண்டு.